பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஐஷாவுடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். சூரத்துல் பக்ராவுடைய வசனங்களுக்கு நாம் தொடர்ந்து தப்சீர் செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்று தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் சில விளக்கங்களை நாம் பார்ப்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون. أوكلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون. ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون.
நபியே, தெளிவான வசனங்களை உமக்கு நாம் அருளினோம். பாவிகளை தவிர வேறெவரும் அவற்றை மறுக்க மாட்டார்கள். அவர்கள் ஒப்பந்தம் செய்யும் போதெல்லாம் அவர்களில் ஒரு பிரிவினர் அதை தூக்கி எறியத்தானே செய்தனர். உண்மையில் அவர்களில் அதிகமானோர் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மையாக்குகின்ற ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் வழங்க பெற்றோரில் ஒரு பிரிவினர் எதுவும் தெரியாதவர்களைப் போன்று அல்லாஹின் வேதத்தை தமது முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்தனர்.
என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனத்திலிருந்து நூற்றி ரெண்டாவது வசனம் நூற்றி ஒன்றாவது வசனம் வரை சில இந்த செய்திகளை என்ன செய்றான்னு சொன்னால் அல்லாஹ் பேசுகின்றான். இந்த விஷயங்களை என்ன அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யூதர்கள் தௌராத்தை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அந்த வேதத்தை கற்றிருக்கிறீர்கள், அதிலே ஒரு நபி வருவார் என்று உங்களுக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, அவரை பற்றிய அடையாளங்கள்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நபி இப்பொழுது வந்துவிட்டார், அந்த நபியை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்க மறுத்தது மட்டும் இல்லாமல் தெளிவான வசனங்கள் இறங்கியதற்கு பிறகும் அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா மறுக்க ஆரம்பித்தார்கள். குர்ஆனையும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா மறுக்க ஆரம்பித்தது மட்டும் இல்லை, அந்த குர்ஆனை முன்கூட்டியே சொல்லுகின்ற தவறாத்தையும் கூட அப்பொழுது மறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ரெண்டுமே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த நிலைக்கு வந்தாங்க. அதைத்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்திலே பாவிகளை தவிர வேறு எவரும் அவற்றை மறுக்க மாட்டார்கள், அவன் மறுக்கிறான்னு சொன்னா அவன் பெரும்பாவியாக இருக்கிறான் என்று சொல்லி அந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மதீனாவுக்கு வந்த பொழுது யூதர்களிடத்திலே சில ஒப்பந்தங்களை செய்தார்கள் என்பது நம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அப்படி ஒப்பந்தம் செய்கின்ற போதெல்லாம் அதே போன்று தௌராத்திலே சொல்லப்பட்டிருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை, அவர்களை பற்றி அடையாளங்கள், திருமறையை ஏற்றுக்கொள்வது என்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தௌராத்திலே சொல்லப்பட்டு அது ஒப்பந்தமாக அங்கீகரிக்கப்பட்டது யூதர்களால். அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் இப்படி ஒப்பந்தம் செய்கின்ற போதெல்லாம் அவர்களிலே ஒரு பிரிவினர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த ஒப்பந்தத்தை முறித்து தூக்கி எறிந்து விடுகிறார்கள். நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, பின்பற்ற முடியாது. உண்மையிலேயே அவர்கள் அதிகமானோர் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி யூதர்களை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அடுத்த நூறாவது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். அதற்கடுத்து நூத்தி ஒன்னாவது வசனத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களிடத்துல உள்ள வேதத்தை உண்மையாக்குகின்ற, அதாவது தௌராத்தை உண்மையாக்குகின்ற ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் வழங்க பெற்றோரில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு பிரிவினர் எதுவுமே தெரியாதது போல, வேதம் அவங்களுக்கு நல்லாவே படிச்சு நல்லாவே தெரியும், அவங்களுக்கு வேதத்தில் உள்ள எல்லா செய்திகளும் அவங்களுக்கு தெரியும், அதை படித்திருக்கிற அறிஞர் பெருமக்கள். ஆனா அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா தனக்கு எதுவுமே தெரியாததை போன்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சாதாரண இந்த வேதம் படிக்காத ஞானம் இல்லாத மக்கள் எப்படி நடந்துக்குவாங்களோ அதுபோல அந்த அறிஞர் பெருமக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா எதுவும் தெரியாதவர்களை போன்று அல்லாஹ்வுடைய வேதத்தை தமக்கு முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு ஒன்றும் தெரியாத போன்று இருக்கிறார்கள், தூக்கி எறிந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வசனங்களிலே இந்த நூத்தி ஒன்னாவது வசனம் வர வரைக்கும் பேசுறான். அடுத்து நூத்தி ரெண்டாவது வசனத்துல ஒரு மிக முக்கியமான செய்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகின்றான். என்ன அப்படின்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தை ஆட்சி செஞ்சவங்க அப்படிங்கிறது நாம பார்க்கிற செய்தி. அல்லாஹ் குர்ஆன்லையும் அந்த செய்திகளை நமக்கு சொல்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த மட்டிலும் நம்ம நிறைய செய்திகளை தெரிஞ்சிருப்போம். சுருக்கமாக அவர்களை பற்றி நாம ஒரு செய்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யூதர்களால் கிறிஸ்தவர்களால் எப்படி பேர் சொல்லப்படுவாங்கன்னு சொன்னா சாலமன் அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. இவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவதற்கு ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர்கள். தொண்ணூறுல பிறந்து ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்னு ஏறத்தாழ ஒரு அறுபது ஆண்டுகள் இந்த உலகத்தில் அவங்க வாழ்ந்தாங்க. ஏறத்தாழ ஒரு அறுபது ஆண்டுகள் இந்த உலகத்தில் நடந்தாங்கன்னு சொன்னால் அவங்க இந்த வாழ்ந்தாங்க. பனு இஸ்ரவேலுடைய வம்சத்துல தான் இவங்க வந்த நபி. அதாவது அவங்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மகனாக பிறந்தவர்கள் தான் பிரசித்தி பெற்ற நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பனு இஸ்ரவேலருடைய வம்சத்துல தோன்றி வந்தாங்க. அப்படி அவங்க வந்தது மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய மன்னராகவும் அவர்கள் திகழ்ந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கிற சிரியா இருக்கு பார்த்தீங்களா, சிரியா, பாலஸ்தீனம், கிழக்கே வந்து ஈராக்கினுடைய யூப்ரட்டிஸ் நதி நதி நம்ம வரலாற்றெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். யூப்ரட்டிஸ் நதின்னு சொல்லி ஒரு நதி ஒன்று நதி ஒன்று படிச்சிருப்போம். அந்த நதிக்கரை மேற்கே வந்து எகிப்து, எகிப்து அதனுடைய எல்லை, இப்படி பறந்து விரிந்திருந்த ஆட்சி, சாதாரணமான ஆட்சி அல்ல, பெரிய அளவுக்கான ஆட்சியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஆட்சியை செய்திருந்தார்கள் என்பது வரலாறுகளில் பார்க்கிற செய்தி. அதே போல அவங்கள பற்றி ஹதீதுகளையும் குர்ஆனையும் பார்க்கும் பொழுது ஜின்களை பற்றிய ஜின்களை கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வரலாறுகளில் பார்க்கிறோம். அதே போல விலங்குகளுடைய அந்த பாசை அவங்களுக்கு தெரியும். மலைகள், மலை குன்றுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை கட்டுப்படுத்துகிற தன்னை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற அளவிற்கான அதிகாரத்தை அல்லாஹ் வழங்கியிருந்தான் அப்படிங்கிறது நாம வரலாறுகளில் பார்க்கிற செய்தி. அதே போல காற்று, வீசுகிற காற்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த காற்றையும் கூட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசப்படுத்தி தான் சொல்லுவதை போன்று கேட்கிற அளவிற்கான ஒரு சக்தியை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. அது மட்டுமல்ல, பறவைகளுடைய அந்த பாஷை என்ன, எறும்பு பேசுகிற அந்த பாஷை கூட அல்லாஹ் அந்த குர்ஆனை சொல்லி காட்டுறான். அந்த எறும்பு பேசுனதை என்ன நம்மளை மிதிச்சிருவாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய படை வருது, நம்மளை மிதிக்க போறாங்க, எல்லாரும் தங்களை பாதுகாப்பா இருந்துக்குங்க அப்படின்னு அந்த எறும்புக்குள்ள பேசிக்கிட்ட அந்த பாஷையை கூட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டு அதை விளங்கி புன்னகை செய்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான். அல்லாஹ் சொல்ற குர்ஆனிலே அதை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த பாஷைகளை எல்லாம் அந்த மொழிகளை எல்லாம் தெரிந்திருந்தார்கள் அப்படிங்கிறது நம்ம குர்ஆன்லையும் ஹதீதுகளையும் பார்க்க செய்தி. இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அடுத்து என்ன செய்யறான்னு சொன்னா நூத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சில செய்திகளை சொல்றான். என்னன்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சியிலே ஷைத்தான்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க படித்து காட்டியதை அவர்கள் பின்பற்றினார்கள். ஷைத்தான் படிச்சு காட்டினதை தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க பின்பற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க சொன்னா, காலம் காலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை வரைக்குமே அந்த செய்திகளை அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுனது அந்த செய்தியை அல்லாஹ் அப்படியே சொல்றான். சுலைமான் நிராகரிக்கவில்லை. அல்லாஹ் சொல்றான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நிராகரிக்கவில்லை, மாறாக ஷைத்தான்களே நிராகரிக்கின்றார்கள். ஷைத்தான் தான் பொய் சொல்றான், ஷைத்தான் தான் பொய் சொல்லுகின்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை நிராகரிப்பவர்கள் அல்ல என்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு சத்தியத்தை இந்த இடத்துல சொல்லுகின்றான். அதே போல அவர்கள், அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு சூனியத்தையும் பாபிலோனில் இருந்த ஹாரூத் மாரூத் ஆகிய இரு வானவர்களுக்கு அருளப்பட்டதே பெற்றதாகவே அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்ததாகவும் அவங்க அதை அதை கொண்டு கற்றுக்கொண்டுதான் மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஹாரூத் மாரூத்னு சொல்லி ரெண்டு வானவர்கள் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ, என்னத்தை கற்றுக் கொடுத்தாங்களோ அதைத்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதெல்லாம் சூனியம், அதெல்லாம் வந்து சிஹர், சூனியம் சொல்லிட்டு இந்த யூதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் ரசூலுல்லாஹ் வர்ற வரைக்குமே அந்த யூதர்கள் அதை பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த குர்ஆன்ல பேசிட்டு சொல்றான், நாங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள ஒரு சோதனையாக உள்ளோம் அப்படின்னு ஹாரூத் மாரூத் சொல்றாங்களாம். ஹாரூத்தும் மாரூத்தும் மலக்குகளா இல்லையாங்கிறது பல்வேறு பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அவங்க சொன்னதாகவும் அதை இந்த மக்கள் அப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் இறையை நிராகரிக்க வேண்டாம், எப்பா இதெல்லாம் சும்மா அவங்க கட்டுக்கதை கட்டிக்கிட்டு இருக்கிறான், நீங்கள் ரொம்ப நிராகரிக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்லியும் கூட, அல்லாஹ் சுபான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக சொல்லியும் கூட அதை என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த ஹாரூத் மாரூத் கற்றுக் கொடுத்ததை அதை கற்கின்றதில் அவர்கள் ஒரு முனைப்போடு இருந்தார்கள் என்று சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா தொடர்ந்து அதில் அவங்க என்ன கற்றுக் கொடுத்தாங்க, என்னென்ன செஞ்சாங்க, எப்படி என்னென்ன செஞ்சாங்கன்னா அவங்க எப்படி நிராகரிச்சாங்க செய்தியெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா அல்லாஹ் அந்த நூற்றி ரெண்டாவது வசனத்திலேயும் நூற்றி மூணாவது வசனத்தையும் இன்னும் விளக்கமாக நிறைய செய்திகளை சொல்றான். நான் சுருக்கமாக வந்துட்டேன். சரி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை ஏன் இவர்கள் குஃப்ரில் இருந்தார்கள், நிராகரித்தார்கள், அவர்கள் சிகரை செய்தார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஒரு செய்தி என்ன அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா, ஆசிஃப் என்பவர், ஆசிஃப்னு சொல்லி ஒருத்தர், அவரு இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எழுத்தாளர் எழுத்தாளராக இருந்தார். ஆசிஃப்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தனக்கு தன்னுடைய எழுத்தாளராக தான் சொல்லுகின்ற விஷயங்களை எல்லாம் எழுதக்கூடிய எழுத்தா எழுத்தாளராக வச்சிருந்தாங்க. அவருக்கு அல்லாஹ்வுடைய மகத்தான பெயராகிய இஸ்முல் அஅலம் பற்றிய ஞானமும் இருந்தது. யாருக்குங்க? அந்த ஆசிஃப் என்பவருக்கு இருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உத்தரவிற்கிணங்க அனைத்தையும் எழுதிய எழுதிக்கிட்டே வந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போ எழுதிக்கிட்டு எழுதிக்கிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அந்த எழுதுகிற விஷயத்தை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவருடைய ஆட்சி கட்டிலுக்கு கீழே, சிம்மாசனத்துக்கு கீழே என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதை பாதுகாப்பதற்காக வேண்டி அந்த ஆசனத்துக்கு கீழே என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த கீழே புதைச்சி வைப்பாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்போ இறந்துட்டாங்க. இறந்ததற்கு பிறகு ஷைத்தான்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அங்கே எழுதி வைத்திருக்கிற அந்த விஷயங்களை எல்லாம் வெளியே எடுக்கிறார்கள். வெளியே எடுத்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ரெண்டு ரெண்டு வரிக்கு இடையில ஷைத்தான் தான் ரெண்டு வரியை எழுதுறான். ஆசிஃப் என்பவர்கள் எழுதிய அந்த வரிகளுக்கு இடையில ஷைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா ரெண்டு வரிகளை எழுதி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி எழுதியதை போன்ற ஒரு தோற்றத்தை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அதை எடுத்து கொண்டு போய் மக்களிடத்துல, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இறந்ததற்கு பிறகு மக்களிடத்துல கொண்டு போய் பாருங்க, சுலைமான் எப்படி எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க, இவரு சூனியக்காரர் நினைச்சாங்கன்னு சொன்னா அப்படி கொண்டு போய் மக்களிடத்துல காட்டினாங்க. மக்கள் தான் மதியினர்களாச்சே, மக்களுக்கு மூட நம்பிக்கையில் ஊறி போன மக்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணமா அப்படியே உள்ள போய் உக்காந்துரும். அப்படியே அவர்கள் மதியினர்கள். எனவே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திட்ட ஆரம்பித்தார்கள். ஏன்னா நபி மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு, நபின்னு சொன்னாரு, ஏகத்துவத்தை பேசினாரு, இறைவனை இறைவனை இறைவன் என்ன நபியை அனுப்பியிருக்காருன்னு சொன்னாரு. கடைசியில பார்த்தா சைத்தானுடைய வேலைகள் நிறைய செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி என்னங்கன்னா மக்கள் ஏச ஆரம்பித்தார்கள். அவரை நிராகரிக்கவும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த அறிஞர் பெருமக்கள் எல்லாம், நன்கு தெரிந்த அறிஞர் பெருமக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா மௌனம் காக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏதாவது போய் நம்ம சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உண்மையாளர்னு சொன்னா நம்மளுடைய வருமானம் கெட்டு போகும், குட்டிச்சோரா போயிடுன்னு சொல்லிட்டு அறிஞர் பெருக்கும் பெருமக்கள் என்ன சொன்னாங்கன்னா மௌனம் காக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து நம்ம மக்கள் எல்லாம் ஏசிக்கிட்டே வந்தாங்க. இறுதியிலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆட்சியில் ஷைத்தான்கள் படித்ததை அவர்கள் பின்பற்றிய அந்த செய்தியெல்லாம் எது வரைக்கும் வருதுங்க? மதினாவிலே யூதர்கள் வர அந்த யூதர்கள் வரை அந்த செய்தி வந்து நிராகரிக்கிற அளவிற்கு வருகிற பொழுதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிராகரிக்கவில்லை, மாறாக நிராகரிப்பது ஷைத்தான்களே. வமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீனு கஃபரு. சுலைமான் நிராகரிக்கவில்லை, சைத்தான்கள் தான் நிராகரிக்கின்றார்கள். யுஅல்லிமூனன் நாஸ சிஹ்ர, அந்த சைத்தான்கள் தான் மக்களுக்கு சிஹரை கற்றுக் கொடுக்கிறார்கள், சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா குர்ஆனிலே ஒரு வரலாற்றை பற்றி சொல்லுகின்றான். அதே போன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சி செய்கிற பொழுது ஜின்களிடத்தில் ஜின்களை ஜின்கள் கிளவ ஜின்களை வச்சிருந்தாங்க, கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. அந்த ஜின்களை அந்த ஜின்களும் சைத்தானுடைய இடத்துல கடைசியில் வந்துடுறாங்க. அவர்கள் மூலமாகவே கடைசியில அந்த பூமியில ஒரு என்ன செஞ்சுன்னு சொன்னா, அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்ததற்கு பிறகு மறைவான செய்தி எல்லாம் வெளியே கொடுக்கப்பட்டது, அந்த ஜின்களாலேயே கொடுக்கப்பட்டது என்று அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியும் என்ன செய்துன்னு சொன்னா சொல்லப்படுகிறது. அது போன்று இன்னும் கூட வானவர்கள் அங்கே வானத்திலே பேசிக்கொள்ளுகிற செய்தி, இன்னைக்கு யாருக்கு மௌத்து இருக்கு, இன்னைக்கு யாருக்கு என்ன ரிசுக் கொடுக்கணும், இன்னைக்கு என்ன உலகத்தில் நடக்கணும் அப்படிங்கிறது வானவர்கள் மல என்ன பேசிக்கிட்டு இருப்பாங்க. சைத்தான்கள் அதை ஒட்டு கேட்டு வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர் வாழ்ந்த அந்த காலத்திலேயே அவருக்கு பிறகும் கூட ஜோதிட காலத்தில் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த செய்திகளை சொல்லி இந்த மக்களிடத்துல சொல்லுப்பா, சரியா நடக்கும் பாரு அப்படின்னு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அதை நட நடக்கின்ற அந்த காரியத்தை எல்லாம் ஒட்டு கேட்டு வந்து சொன்னாங்க. கடைசியில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை கெடுத்தார்கள் அப்படிங்கிறது நாம விரிவான செய்தி, நம்ம சுருக்கமாக சொல்ல வேண்டிய நேரத்தில் சுருக்கமாக நம்ம சொல்றோம். ஆக இப்படியாக சைத்தான்களும் ஜின்களுமாக என்ன செய்றாங்கன்னு சொன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெயரை கெடுத்தார்கள், நிராகரிப்பாளர்கள் சொன்னாங்க. அதனாலதான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த நூத்தி ரெண்டாவது வசனத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிராகரிப்பாளர்கள் இல்லை, அவர்கள் சூனியத்தை கற்றுக் கொடுக்கவில்லை அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் சொல்றான்.
அதே அந்த வசனத்துல ஹாரூத் மாரூத் என்று ரெண்டு பெயர்களையும் அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். இன்ஷா அல்லாஹ் அவர்களை பற்றிய அந்த வரலாறு என்ன, அவர்கள் யார், மலக்குகளா, ஜின்களா, அல்லது மனிதர்களா, அல்லது ஷைத்தான்களா என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலே பார்ப்போம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.